ஒருவன் தன்னுடைய நாக்கிற்கு அடிமையாகி விடுவானேயானால் அவனுடைய சாதனைகள் அனைத்தும் ஆற்றிலே கரைத்த புளியைப் போல பயனற்று போகும். அவனுடைய தவம் எல்லாம் சுருங்கி அழிந்து போகும் என்று வள்ளற்பெருமான் கூறுகின்றார்.
சோற்றிலே விருப்பம் சூழ்ந்திடில் ஒருவன் துன்னுணற்றவமெலாம் சுருங்கி ஆற்றிலே கரைத்த புளியனப்போம். சோற்றிலே விருப்பம் சூழ்ந்திடில் ஒருவன் துண்ணு நற்றவமெலாம் சுருங்கி ஆற்றிலே கரைத்த புளியனப்போம் புளி எனப்போம் என்று அறிஞர்கள் உரைத்திடல் சிறிதும் போற்றிலேன் உன்னை போற்றிலேன் சுவையில் பொருந்திய காரசாரம் சே சாற்றிலே கலந்த சோற்றிலே ஆசை தங்கினேன் என் செய்வேன் எந்தாய். சோற்றிலே ஆசை தங்கினேன் என் செய்வேன் என் தாய்.